Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக. இதை முரளி வந்து பார்த்துடுறாங்க. முரளி வந்து பார்த்துட்டு இவ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது, என்ன பண்ணலாம் அபி, எதுக்காக நீ ராகவை விட்டு போகாம இப்படி நீ இருக்க, எனக்கு எதுவுமே புரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க முரளி. உடனே முரளி செட் பண்ண ஆளுங்களை வந்து வர சொல்றாங்க. அவங்களுக்கு கால் பண்ணி இங்க பார், அபி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்கா, அது உண்மையில அந்த கம்ப்ளைண்ட் வந்து அவ கொடுக்க கூடாது, அதுக்கு நீ என்ன பண்ணணுமோ அது நீ பண்ணுன்னு சொல்றாங்க. அவ்வளவுதானே சொல்லிட்டீங்களே, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் இல்லையான்னு சொல்லிட்டு அபி கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அங்க இருக்க ஒருத்தர் கிட்ட வந்து இங்க பார், அங்க வந்து ஒரு காலில் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் வந்து எடுக்கக்கூடாது, அவ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாது, அந்த மாதிரி நீ பாத்துக்கோன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அபியை கூப்பிடுறாங்க. இங்க பாருமா, இன்ஸ்பெக்டர் இப்போதைக்கு வரமாட்டாரு, அதனால நீ கிளம்புன்னு சொல்றாங்க. அவர் வர்ற போது வரட்டும், நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கறத நான் கொடுத்துட்டு போறேன், அதை மட்டும் நீங்க கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் முரளி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன இது அபி, ஏன் இப்படி பண்ற, நீ அவனை விட்டு விலகி போகணும் தானே, உன் மேல பழிய விழுந்தாலும் பரவாயில்ல, நீ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் இப்படிப்பட்ட வேலையை செஞ்சிருக்கேன், அதையும் மீறி நீ அவனை விட்டு போக மாட்டேன்னு சொல்றது எனக்கு எந்த அளவுக்கு வருத்தமா இருக்கு தெரியுமா, அதை என்னால தாங்கிக்க கூட முடியலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்துல வந்து இருக்காங்க முரளி. இப்ப அபி கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை எடுத்துப்பாங்களா இல்லையாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.